என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கைலை கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். இன்டர்நேஷனல் Vastu அகாடமி படி உலக மக்களுக்கு Vastu ஆன்லைனில் எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கோம். அடியே நல்ல முடிவு எடுத்திருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு நான் எடுத்த முடிவு மக்களுக்கு பயன்படணுமேங்கிறதுக்காக ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் ஆன்லைனில் கிளாஸ் எடுக்க போகிறோம். நீங்கள் Vastu 100% உண்மை. ஒரு விளக்கெரியவே ஒரு காற்று தேவைங்கிற ஒரு வீட்டுக்கு நிச்சயமா காற்று வேணும். அந்த காற்றை எப்படி வர வைக்கணும், எப்படி வெளியேற்றணும், உள்ள வர வைக்கணுங்கிற விஷயத்த சொல்லித்தரதா Vastu. அது ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு, மொழிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு வாழக்கூடியது Vastu. நிச்சயமா அதை கத்துக்குங்க, ஒரு பெரிய மாற்றம். நிச்சயமா வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா இன்டர்நேஷனல் Vastu அகாடமி படி ஆன்லைன் கிளாஸ்ல Vastu கத்துங்க. அதுக்கு கான்டாக்ட் பண்ணக்கூடிய நம்பர் 81 22 69 18 27, 81 22 69 18 27 நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிச்சயமா பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.